ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி எங்கள் இரவு சாப்பாடு தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெளியில் போயிட்டு வந்தோமா, நல்லாவே லேட் ஆகிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா தோசைக்கு நல்ல வடிவாக மாவெல்லாம் அரைச்சி வச்சிருக்கேன்னா செம்மையாக பொங்கி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்து தோசை, அவிச்ச மா கலந்து சுடுவோமே அந்த தோசை தான் சுட போகிறோம். நெடுக பார்த்தீங்கன்னு சொன்னால் தோசைக்கு சம்பல்லாம் நெடுத்து சாப்பிடுவோம், இல்லாட்டிக்கு சாம்பார் வச்சு சாப்பிடுவோம். ஆனால் நான் இன்றைக்கு என்ன வச்சு சாப்பிட போகிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தோசையும் சுட்டு சுட சுட்டு எங்களுடைய யாழ்ப்பாணத்து தோசையும் சுட்டு அதோட நண்டு குழம்பு வச்சு செம்மையாக சாப்பிட போகிறேன் நண்பர்களே. அடி தூள் வேறு லெவல் டேஸ்ட்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்க, சரியா? அது எப்படி செய்ய போறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, சரியா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாசி சம்பல், கூனி சம்பல், முட்டமா இதெல்லாம் விரும்பி வீடு தேடி கூட வந்து எடுக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இதே போல் தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க. இப்போ வாங்க கடை கடன்ட்டு நாங்கள் தோசையும் சுட்டு அதுக்கு பிறகு நண்டு குழம்பும் வச்சு செம்மையாக சாப்பிடலாமேன்னு சொல்லுங்க. நல்ல மழை நண்பர்களே, காலம் முழுக்க நல்ல வெயில் அடிச்சு கொண்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல மழை. இந்த மழைக்கு சுட சுட தோசை சுட்டு சாப்பிட நல்லா தான் இருக்கும். வாங்க செய்யலாம்.
தோசைக்கு உளுந்து ஊற வைக்க போகிறேன். இன்றைக்கு நான் வந்து கருப்பு உளுந்து தான் எடுத்திருக்கேன், கோதுள்ள உளுந்து. தோசைக்கு உளுந்து ஊற வைக்க போகிறேன். இன்றைக்கு தோசைக்கு வந்து கோதுள்ள உளுந்து தான் எடுத்திருக்கிறேன், வெள்ளை உளுந்து எடுக்க இல்லை. வெந்தயம் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். உளுந்து வந்து 1 டம்ளர் எடுத்திருக்கிறேன். இந்த டம்ளரால் 1 டம்ளர் எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுகளால் எடுக்கிறீங்களோ அந்த அளவுகள் படியே எடுத்துக்கொள்ளுங்க. வெந்தயத்தை ஏன் தனியாக ஊற வச்சிருக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து தோல் உள்ள உளுந்து. அப்போ இதை வந்து கழுவி நல்லா ஊறினோன்னு கழுவும் போது நல்லா கிளஞ்சி கிளஞ்சி தோல் எடுத்து கழுவி எடுக்கணும். அதோட வெந்தயத்தையும் ஊற வச்சிருன்னு சொன்னால் கழுவும் போது வெந்தயங்கள் போயிடும். அதெல்லாம் தனியாக வச்சிருக்கிறேன். கோதில்லாத உளுந்துன்னு சொன்னால் நீங்கள் அந்த உளுந்தோடையே சேர்த்து வெந்தயத்தையும் ஒன்றா ஊற வைக்கலாம். இப்போ நான் கோதுள்ள உளுந்துன்றபடியாக ரெண்டையும் தனித்தனியாக ஊற வைக்க போகிறேன். இப்போ ரெண்டையும் கழுவி எடுத்துகிட்டு வரேன். இப்போ நல்ல வடிவாக கழுவி எடுத்து கொண்டு வந்தாச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கேன் உளுந்தும் வெந்தயமும். இப்போ இதை ஊற வைக்க போகிறேன். இப்போ நான் இரவு தான் ஊற வைக்கிறேன். காலையில் பார்த்தீங்கன்னா அரைச்சி தோசைமாக்கு வைப்பேன். இப்போ இரவு நல்லா ஊறட்டுக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி நேரம் அப்படி ஊறினாலே போதும். இது நல்லா ஊறட்டுக்கும்.
இரவு உளுந்து ஊற வச்சு நான் இப்போ காலையில் பாருங்க நல்லா ஊறி வந்திருக்கு. வெந்தயமும் நல்லாவே ஊறி இருக்கு, உளுந்தும் நல்லாவே ஊறி இருக்கு. இது பார்த்தீங்கன்னா கோதுள்ள உளுந்து. இனி வந்து இதை வந்து கையால் நல்லா கிளஞ்சு கிளஞ்சு இந்த கோதெல்லாம் எடுத்து கழுவி எடுக்க வேண்டியதான். 2-3 தடவை நல்ல வடிவாக கிளஞ்சு கிளஞ்சு எடுக்க கலண்டு வந்துடும் கோதெல்லாம். எல்லாமே முழுமையாக வராது, இந்த மாதிரி கணக்காக வரும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கழுவி எடுத்து கொண்டு வந்துட்டேன். உளுந்தை நல்ல வடிவாக கிளஞ்சு இதோட வெந்தயம் ஊற வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா கணக்காக தண்ணியை விட்டு நல்லா பட்டா அரைச்செடுக்க வேண்டியதான். தண்ணி கொஞ்சமாக விட்டு அரைக்கணுமெண்டெல்லாம் இல்லை, நல்லா கூடுதலாகவே விட்டு நல்லா இந்த மாதிரி பட்டா அரைச்செடுக்கலாம். என்னென்னு சொன்னால் இதுக்கு நாங்கள் மா சேர்க்க போகிறோம் தானே, அதால் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், எல்லா உளுந்தையும் இந்த மாதிரி நல்லா பட்டா அரைச்செடுத்தாச்சு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிச்சமாக எடுத்துருக்கேன். ஆல் பர்பஸ் பான் பிட்டி என்று சொல்லுவோம் நாங்கள், ரொட்டி சுடுறோமா, அதை வாங்கி ஒரு மணித்தியாலம் அரிச்சு போட்டு அவிக்கணும். அவிச்சு போட்டு அதுக்கு பிறகு அதை அரிச்சு போட்டு எடுத்தோம்னா அதான் அவிச்சமா. இந்த அவிச்சமா மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். இதில் வந்து 4 டம்ளர் அவிச்சமாக சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் உளுந்துக்கு 4 டம்ளர் அவிச்சமாக சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வேணுமெண்டா கொஞ்சமாக பச்சைமாக கூட சேர்க்கலாம், அதை எடுபடுமென்று சொல்லிவிடும். சில பேர்ட்ட தோசைக்கல் எடுபடாட்டிக்கு கொஞ்சமாக சேர்ப்பினோம். ஆனால் நான் இன்றைக்கு சேர்க்கல, தனியாக அவிச்சமாக மட்டும்தான் சேர்க்கிறேன். இப்படி அவிச்சமாவை சேர்த்து போட்டு இந்த மிக்சி கப்பில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி போட்டு அந்த உளுந்தரைச்சி நாங்கள் தானே அந்த இருக்குன்னு தானே அந்த மிக்சி கப்பில் கொஞ்சமாக தண்ணியை விட்டு அப்படியே கலந்து கலந்து இந்த மாவோட சேர்த்து நல்ல வடிவாக அப்படி கரைச்சி எடுக்க வேண்டியதான். கையால் தான் கலக்கணும். கையை நல்ல வடிவாக கழுவிட்டு கையால் இந்த மாதிரி கட்டிப்படாமல் நல்ல வடிவாக கலந்து விடணும். ஏன்னா எங்களை கையால் கலக்கும் போது நல்லா புளிக்கும்னு சொல்லுவீங்க, அதால் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு விட்டு நல்ல வடிவாக கலந்து எடுத்தாச்சு. இனி இதை இப்படியே ஊற வைக்கணும். இரவுக்கு தோசையை சுட வேண்டியதான். இப்போ இரவு ஊற வச்சு காலையில் அரைச்சி ஊற வச்சிருக்கிறேன். இனி இரவுக்கு தோசையை சுடுவோமா.
பாருங்கள், தோசைமா எப்படி புளிச்சு வந்திருக்குன்னு சொல்லி நாங்கள் இரவு வச்ச நாங்கள் அரைச்சி எப்படி புளிச்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி புளிச்சு வரணும். இனி இதுக்கு நாங்கள் மஞ்சள் உப்பு போட்டுட்டு தோசையை சுட வேண்டியதான். தாளிக்கிறேன்டா தாளித்து போட்டு சுட வேண்டியா. இப்போ இங்கே வந்து தோசைக்கு தாளிக்க போகிறேன். இதில் வந்து குழம்பு வைக்க போகிறேன். நண்டு குழம்புக்கு தாளிக்க போகிறேன் இந்த அடுப்பில். இதில் சட்டி சூடாட்டுக்கும், இங்காலையும் சூடாட்டும். இப்போ இதில் தோசைக்கு தாளிப்போம், நல்லெண்ணெய் சேர்ப்போம். நல்லெண்ணெயில் தாளிக்க நல்லா இருக்கும், தோசை நல்லா வாசமாகவும் இருக்கும். இங்கால சட்டி மண் சட்டி சூடாக கொஞ்சம் லேட் ஆகும், சூடாட்டுக்கும். இங்கால எண்ணெய் சூடாட்டுக்கும். இங்கால குழம்புக்கு தேங்காய் சாரி நல்லெண்ணெய் சேர்க்குறேன். இதுவும் சூடாட்டுக்கும். அங்கால பார்த்தீங்கன்னா சூடாயிட்டு இது தாளிக்க போகிறேன் தோசைக்கு. கடுகு கொஞ்சம் சேர்ப்போம் வெடிக்கட்டுக்கும். இதோட பெருஞ்சீரகம், கருவேப்பிலையே இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டி இருக்கிறேன். செத்தல் மிளகாய் அதையும் நல்லா குட்டி குட்டியாக வெட்டி இருக்கிறேன். சின்ன வெங்காயம் அதையும் நல்லா குட்டி குட்டியாக தான் வெட்டி இருக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டுக்கும். இங்கே எண்ணெய் சூடாயிட்டு குழம்புக்கு வெந்தயம் சேர்ப்போம்.
வெந்தயம் கொஞ்சம் பொரியட்டுக்கும். இப்போ வெந்தயம் பொரிஞ்சிட்டுது. இதில் வந்து கருவேப்பிலை சேர்ப்போம். இதோட செத்தல் மிளகாய், இங்கே பச்சை மிளகாயும் சேர்க்கலாம், நான் செத்தல் மிளகாய் சேர்க்குறேன். உள்ளி, வெள்ளைப்பூடு, இதோட சின்ன வெங்காயம். இப்போ இது நல்லா பொன்னிறமாக வதங்கட்டுக்கும். இப்போ பாருங்க, நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டு அடுப்பை நிப்பாட்டிட்டு இதை கொண்டு வந்து இங்கே தோசை மாவில் கொட்ட வேண்டியா. இப்போ இங்கால வெங்காயம் வதங்குது, இன்னும் கொஞ்சம் வதங்கட்டுக்கும். அதுக்குள்ளே பாருங்க, இங்கால தோசை மாவை இதில் வந்து எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து உப்பு சேப்பம் தேவையான அளவுக்கு தாளித்து போட்டாச்சு. இதோட மஞ்சள் தூள் சேர்த்துட்டு பாருங்க, கொஞ்சம் திக்காக இருக்குது. அப்போ நான் கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து விடணும் தோசை மாப்பதத்துக்கு. இந்த தோசை நல்லா இருக்கும் தெரியுமா, சும்மாவே சாப்பிடலாம் அந்த மாதிரி இருக்குது. நீ வடிவாக கலந்துடணும். பாருங்க, காணாது. அப்புறம் அதுக்குள்ள இங்கே வெங்காயம் வதங்கிட்டு இதுக்கு வந்து தக்காளி பழத்தை சேர்ப்போம். தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டுக்கும். இப்போ இதுக்கு இன்னொரு கொஞ்சம் தண்ணி சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு பார்த்தீங்களா. இப்போ இருக்கட்டுக்கும் தோசையை சுடலாம். குழம்பை கூட்டி போட்டு அதுக்கு பிறகு தோசையை சுட வேண்டியதான். இங்கே தக்காளி பழமெல்லாம் நல்லா வதங்கிட்டு இனி வந்து இதில் நண்டு துப்புரவாக்கி வச்சுருக்கேன்னு பாருங்க. நல்ல வடிவான நீலக்கால் நண்டெல்லாம் வாங்கி நான் செல்ற நாட்டை. இப்போ நண்டை சேர்ப்போம். நண்டு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்க தேவையில்லை, நண்டுலேயே தண்ணி விட்டு வரும். அதால் தண்ணி விட தேவையில்லை, அந்த தண்ணியிலேயே அவிஞ்சிரும். கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். சேர்த்துட்டு நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. நண்டு அவியட்டும். இப்போ இந்த அடுப்பில் தோசை கல்லை வைப்போம். தோசையை ஊற்றுறதுக்கு இவருக்கு பார்த்தீங்கன்னா குண்டு தோசை வேணுமா நண்பர்களே, அதால் இவருக்கு குண்டு தோசை சுட போகிறேன். இதில் வைக்கலுமா? வைக்கலாமா? இந்த பக்கம் அப்படி திருப்பிட்டு. ஏன் மற்ற தோசை சாப்பிடலாதா?
விருப்பம்.
இதானா? சரி, அவருக்கு விருப்பமா. இப்போ அவர் ஆசைப்பட்டதை செஞ்சு கொடுப்போம் நண்பர்களே, சரியா? இப்போ அடுப்பை போடுவோம். எனக்கும் அதான் நண்பர்களே பிடிக்கும், நல்லா இருக்குமானா. சூடாட்டும். இப்போ இங்கால சூடாயிட்டு நல்லெண்ணெய் சேர்ப்போம்.
இங்கால தோசை கல்லுக்கும் நல்லெண்ணெய் ரெண்டு நல்லாவே சூடாயிடுண்டா தம்பி. இதில் வந்து பாருங்கள், நாங்கள் சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க தோசைமா. இது வந்து குண்டு தோசை. இப்போ இதை மூடி விடுவோம். இந்த அவியட்டுக்கும் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற தோசை பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக வந்தால் தான் எங்களோட மாவு நல்லா வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ அவியட்டுக்கும் மூடி விடுவோம். இங்கெல்லாம் நண்டுக்கு தண்ணி வற்றி வருது பாருங்க. நல்லா பாருங்க, நான் தண்ணியை சேர்க்கையில் இப்படி தண்ணி விட்டு வருதுன்னு பார்த்தீங்களா? இனி இதுக்கு குழம்பு தூள் சேர்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட SOBAS HOUSE கறித்தூள். நீங்களும் ஆர்டர் போடலாம். சுத்தமான சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்பட்ட SOBAS HOUSE கறித்தூள் செம்மையாக இருக்கும், வாங்கி பாருங்கள். இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு சேர்க்கணும். நான் ஒரு 2-2.5 கரண்டி சேர்த்துருக்குறேன். இப்போ இதை கலந்துடுவோம். கலந்து விடையக்க இந்த எண்ணெயில் பார்த்திங்கன்னா இந்த கறித்தூள் வதங்கும். அப்போக்கு நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். இப்படி வதக்கணும் இறாலுக்கு கணவாய்க்கெல்லாம் இந்த மாதிரி அவிஞ்சோன்னா கறித்தூளை போட்டு இப்படி பிரட்டிட்டு வைக்கவும் நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இனி தேங்காய் பால் சேர்க்குறேன். இது வந்து 2ஆம் பாலும் 3ஆம் பால், இதோட முதலாம் பால். இப்போ குண்டு தோசையை திருப்பி விடுவோம். இல்லைங்களா, எப்படி திரும்ப வந்து இது சைட்டில் எடுக்கும். இப்படி திருப்பி போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய், நல்லெண்ணெய். அதுக்கு பிறகு இதை மூடி விடுவோம். இங்கெல்லாம் தோசையை பார்ப்போம். அவிஞ்சிட்டு இதை எடுப்போம்.
இந்த பக்கம் கீட் பிடிக்க இல்லை தோசைக்கல் பார்த்தியா? அதால் இதை நாங்கள் திருப்பி போட்டு தான் எடுக்கணும். ஹீட் பிடிச்சிட்டேன்னு சொன்னால் அடுத்த தோசை வடிவாக வரும் பாருங்களா. அவியட்டுக்கும் இங்கே குழம்புக்கு வந்து புளியை சேர்ப்போம். புளியை ஊற வச்சுருக்கேன் பாருங்க, நல்லாவே ஊறி இருக்குது. புளியை சேர்க்குறேன். இப்போ கலந்து விடுவோம். குழம்பு கொதிக்கட்டுக்கும். இப்போ குண்டு தோசை எடுப்போம். இல்லைங்களா? எப்படி இருக்குன்னு இது கொஞ்சம் அவியட்டுக்கும். இது ரெடி. பஞ்சு மாதிரி சும்மா மெத்து மெத்துன்னு இருக்கும். மூன்று அடுப்புலேயே மூன்று சட்டியை வச்சு சோவா நாட்டிய மாடல் பார்த்தீங்களா? பாருங்க எப்படி வந்திருக்கு எங்களை குண்டு தோசை. சூப்பராக இருக்குது. இதுக்கு மேலே நண்டு குழம்பை ஊற்றி அடிக்க குழச்சடிக்க செமையாக இருக்கும். வேண்டாம் அம்பி. இதே மாதிரி கடை ரெண்டு குண்டு தோசையும் சுட்டு எடுக்கணும். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற தோசையும் சுடணும். அது இன்னொரு அடுத்த தரம் மூத்தேக்கான் வடிவாக வரும். இப்போ தோசை எடுப்போம். பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், அடுத்தது ஊற்றேக்க தான் எனக்கு சரியாக வரும். ஏன்னா இப்போ தான் தோசைகள் நல்லா சூடு பிடிச்சிருக்கு. வடிவா எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு பார்த்தீங்களா? இதில் வந்து முட்டை தோசை போட்டு சாப்பிடவே நல்லா இருக்கும். ஆனால் நாங்கள் போடல, குழம்பு இருக்கிறபடியா பாவியா. இப்போ பாருங்க தோசை எப்படி வந்துருக்குன்னு. தோசைக்கல் நல்லா சூடு பிடிச்சா சரி, இப்படி வரும். பார்த்தீங்களா? இதே மாதிரி கடகடன்னு எல்லாத்தையும் சுட்டு எடுத்துகிட்டு வரேன்னா அங்கால குண்டு தோசை, இங்கால வந்து மற்ற தோசை. இப்போ குழம்பு பாருங்க சூப்பராக வந்துட்டு நண்பர்களே. பார்த்தீங்களா எப்படி எண்ணெய் படர்ந்து வருதுன்னு பாருங்க. இல்லைங்களா? இதை விட வைக்கக்கூடாது. இப்படி இருந்தால் தான் எங்களுக்கு ஊற்றி சாப்பிட சரியாக இருக்கும். உப்பு பார்ப்போமா? உப்பு காணாது. உப்பு சேர்ப்போம். எடுத்துட்டு கலந்து விடுவோம்.
இப்போ குழம்பு ரெடி, இறக்குவோம். பார்த்தீங்களா, சுவையான நல்ல காரசாரமான நண்டு குழம்பு ரெடி. உங்கள்கிட்ட மல்லியில் இருந்தால் இறக்க போடுங்க, என்னட்ட இல்லை இல்லாட்டிக்கு முருங்கையில் போடுங்க, செம்மையாக தான் இருக்கும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் குண்டு தோசை தான் கூட சுட்டிருக்கேன் நண்பர்களே. ஏன்னா இதுதான் நல்லா வருது, கடகடன்னு சுடவும் ஈஸியாக இருக்குது. ஆனால் கூட எங்களை விட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் விரும்பி சாப்பிடுவீனம். அதனால் அதுலேயும் கூட சுட்டு இதுலேயும் சுட்டிருக்கேன். எது விருப்பமோ அதை சாப்பிட்டு போங்கடான்னு கொடுக்க வேண்டிய நண்பர்களே. நீ சாப்பிடுவோம் வாங்க. ஓகே நண்பர்களே, சாப்பாடு ரெடி, வாங்க சாப்பிடலாம். முதல் வந்து எந்த தோசையை ஆரம்பிப்போம்? இந்த தோசையை ஆரம்பிப்போம். என்ன? முதல் இதில் இருந்து ஆரம்பிப்போம் நண்பர்களே, சரியா? பாருங்க குழம்பு எப்படி வந்திருக்குன்னு. சும்மா அந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஓகே, இதுலேயும் எடுத்து வைப்பேன் ரெண்டு குண்டு தோசை. எல்லாத்தையும் வேணாம், விடம் இல்லைன்னு.
முதல் சும்மா தோசை தான் சொல்றது, அப்புறம் கொஞ்சம் தான் கூடி.
குண்டு தோசை கூட்டிட்டு என் குதிரையை வைப்போம். வாங்க சாப்பிடலாம். பாருங்க, முதல் தோசையை பிக்கவும், இதுக்கு பிறகு இந்த நண்டு குழம்புல இந்த மாதிரி தோய்க்கவும். செம்மையாக இருக்குது தெரியுமா? அந்த மேகு வேற லெவல். ம் ம் சாப்பிடு பாருங்க, எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, காரம் காரம்
நெட்டுக சம்பல் தானே செய்கிறது. இப்படி நண்டு குழம்பு வச்சு சாப்பிடு பாருங்க, விட மாட்டீங்க. சும்மா அந்த மாதிரி இருக்குது தெரியுமா? எப்படி இருக்கு?
சூப்பராக. தம்பிலாம் இந்த கடை குண்டு தோசை எல்லாம்
அடிதூள். ரெண்டுக்கும் ஒரே இதையே சாப்பிடக்கூடாது, சம்பல் சாம்பார் இப்படியும் சாப்பிட்டு பாருங்க. அப்போ விடவே மாட்டீங்க. இப்படி போட்டு உங்களுக்கு குழச்சி போட்டும் சாப்பிடலாம். தோசையை இந்த மாதிரி குழம்புல இப்படி பிட்டட்டி குழைக்கணும்.
பிச்சி சின்ன சின்ன பிச்சி போட்டுட்டு மடுத்து சாப்பிடணும். ஊற விட்டு. தோசைக்கு அப்படிது ஆகூரி
வேறு லெவல் ஆக ஊறிடும். பராட்டாக்கு தான் அது சரி. இதுக்கு இப்படி குழச்சி சாப்பிடலாங்க.
கரைஞ்ச போன மாதிரி இருக்கு.
குழம்பு சும்மா அந்த மாதிரி இருக்குங்களே கறித்தூளுக்கு என்ன.
சரி சரி, நண்டை சாப்பிடுங்க.
ம்
நண்டு சாப்பிடுங்க.
உங்களுக்கு பகுது. ம் குண்டு தோசை கடையில் இங்கே இங்கே எப்படி பஞ்சு மாதிரி வந்து கண்டு பாருங்க. மெத்து மெத்தன்னுங்க பார்த்தீங்களா? நல்லா இருக்கும். இந்த நல்லெண்ணெயில் அப்படியே ஊறி சுடுபடுறது தானே. ம் அப்படி இருக்கும். ஆஹா,
ஓஹோ,
ஓஹோ, அருமை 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 அருமை. செஞ்சு எங்களை மேலே விட மாட்டீங்க. ம்
பால் கறிக்கும் இல்லை,
ம் நண்டுக்கு வேறு லெவல் அந்த மாதிரி இருக்கு. நாங்கள் இது எங்கூட நண்டு பார்ப்போம். எடுத்து இப்படி சாப்பிடணும். இப்படி சாப்பிடணும் சரியா? நண்டு சாப்பிடக்க வெக்கமெல்லாம் பார்க்கக்கூடாது சரியா நண்பர்களே? நீ வேறுங்க. ஆ சுடுது.
ஜூஸ் எல்லாம் இருக்கு.
ம் ம் சரிங்களா?
காலுக்கு நண்டு கால்
ம்
அதுதான்
அந்த மாதிரி இருக்கும்.
அவருக்கு நண்டுன்னா பிடிக்கும்.
எப்படி ம்
அந்த மாதிரி உடைச்சு கொடுக்கணும்.
நண்டுன்னா பிடிக்கும்.
சூப்பராக இருக்கு சார்.
புதுசாக இருக்கேன்டா அப்படியா?
நல்ல நண்டு.
ம்
ம், நண்டு நல்லா இருந்தால் தான் குழம்பும் நல்லா இருக்கும்.
ம் அப்படியே சாப்பிட்டு வரும். வச்சு கொண்டு பார்க்கலாம் கூடாது நண்பர்களே.
நண்டோடய மட்டும் சாப்பிடலாம்.
ஓ நண்டோடையும் சாப்பிடலாம். நண்டு சாப்பிடக்க ரெண்டு கையெல்லாம் பிட்டட்டி தான் சாப்பிடணும் விட்டாச்சு. ம்
நண்டு கறி என்றால் சாப்பாட்டை விட நண்டை தான் விளக்கு.
ம் ஆனால் அந்த சாப்பாட்டோடையே நண்டையும் சேர்த்து சாப்பிட்டோம்னா சாப்பிட்டு சாப்பிடலாம் போயிடும். அதெல்லாம் வடிவாக இந்த நண்டுல சதையெல்லாம் சாப்பிட்டு ஒரு பக்கம் கால்களை வச்சுட்டு சாப்பிட்டு முடிய ஆறுதலாக நண்டு கோதுல வச்சு சாப்பிடுவோம். ம் இங்கே பாருங்க, இந்த கால் நல்ல நீல கால் நண்டு பார்ப்போமா? ம் நல்லா இருக்கு. அந்த ஜூஸ் இருக்குல்ல, நல்லா இருக்கு, செமையா இருக்கு.
தம்பிக்கு பிடிக்கும்.
தம்பி பிடிக்கும். நீ இந்த ரெண்டு கையையும் வச்சு சாப்பிட்றதுலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. நண்டு சாப்பிடக்க அப்படித்தான், இன்னொரு கையாலும் பரவாயில்லை, அந்த அளவுக்கு வடிவாக பிக்சராக சாப்பிடணும் சரிங்களா? ம் அந்த மேகா பாருங்க நண்பர்களே, இங்கே இந்த சதையை எப்படி வருதுன்னு. அது பிக்கு மட்டும் எனக்கு பொறுமை இல்லை. ம் நல்ல நண்டு.
இல்லை, கறி நல்லா இருக்கு. நண்டு நல்லா இருந்தா கறி
கறி நல்லா இருக்கு, நண்டு நல்லா இருக்கு நண்பர்களே. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
தோசை நல்லா இருக்கு. புல் தோசை நல்லா இருக்கு.
தோசையும் நல்லா இருக்குது, குண்டு தோசையும் நல்லா இருக்கு. எனக்கு உங்களோட கதைக்கவே இல்லாமல் இருக்குன்னா சுவா வந்து நாக்குல நாட்டியம் ஆடிக்கொண்டு இருக்கு, பரத நாட்டியம் ஆடிக்கொண்டு இருக்கு. சோவா நல்லா இருக்கு, அப்படி நல்லா இருக்கு. கருப்பு உளுந்துல செய்த தோசை செம்மையாக இருக்குது. கருப்பு வெள்ளை உளுந்துக்கு ஒரு டேஸ்ட் இருக்குது, கருப்பு உளுந்துக்கு ஒரு டேஸ்ட் இருக்குது நண்பர்களே. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
கருப்பு தான் சூப்பராக இருக்கு.
அதுதான் நல்ல எங்களுக்கு. ஆனால் நாங்கள் ஊற வச்சு கழுவுற பஞ்சுக்கு டக்குன்னு வெள்ளை உளுந்து எடுக்கிறது.
நாங்கள்
ஆனால் கருப்பு உளுந்து நல்லா செம்மையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பைடா. நான் இங்கே பாருங்க, இந்த நண்டு எடுத்து இங்கே இங்கே பார்த்தீங்களா, இந்த சதையை இப்படி எடுத்து இப்படி வச்சு இப்படி சாப்பிட போகிறேன்.